அஸ்ஸலாமு அலைக்கும். அகமது பைக்ஸ்ல இருந்து நான் உங்க ஃபாசில். திருச்சியிலே நம்ம கிட்ட மட்டும்தான் ரெண்டு இன்டர்செப்டர் நம்மள்ட்ட கையில வந்திருக்கு. இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா 2023 மாடல், இது 2021 மாடல். இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இன்லைன்ல ட்வின் சிலிண்டர் கொடுக்கக்கூடிய வண்டி இந்த ரெண்டுமே. இந்த வண்டியோடைய பவருக்கும் இந்த வண்டியோட டார்க்குக்கும் சிங்கிள் சிலிண்டர் கிட்டக்கே வராது. சிங்கிள் சிலிண்டர் நான் எதை சொல்றேன்னா டியூக் 390, டாமினார் 400 அப்படின்னு சொல்லி நிறைய ட்ரையம்ப் 400 சொல்லி வந்திருக்கு. இந்த வண்டி எதுவுமே வந்து இந்த வண்டியோட ஸ்மூத்னஸ்க்கும் இந்த வண்டியோட பவர் டார்க்குக்கும் மேட்ச் ஆகாது. அந்த மாதிரி வண்டி இந்த ரெண்டுமே. இந்த ரெண்டுத்துக்கும் நம்ம கேட்கக்கூடிய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 23 மாடலுக்கு 2.90 கேட்குறோம். 21 மாடலுக்கு 2.70 கேட்குறோம். இந்த ரெண்டுலுமே நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே பிராண்டட் நியூ கண்டிஷன்ல இருக்கு. கீழே நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்க. சிபில் இருக்கிறவங்களுக்கு பயங்கரமான லோன் ஆப்ஷனும் அதுக்கு அவைலபிளா இருக்கு. திருச்சிக்குள்ள இருக்கிறீங்க, சிபில் என்கிட்ட இருக்குன்னா இந்த வண்டிக்கு 2 லட்சம் வரைக்குமே நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கீழே நம்ம கான்டாக்ட் நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணி ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க, வாட்ஸ்அப் ரெஸ்பான்ஸ் இருக்கும். இந்த மாதிரி பைக் அப்டேட்ஸ்க்கு, மத்த மத்த அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை மறக்காம ஒரு ஃபாலோ தட்டிருங்க.